ஹாய் ஹலோ மக்களே, இங்கே பாருங்கள், நமக்கு வந்து யூடியூப்ல இருந்து சில்வர் பட்டன் வந்திருக்கு. பாருங்கள், ஓப்பன் பண்ணலாம் வாங்க.
சிவப்பு பட்டன் வந்துக்குதா, கருப்பு பட்டன் வந்துக்குதா? அடேப்பா, அவங்க அம்மா வேற இது கலெக்டர் ஆஃபீஸ்லேருந்து போஸ்ட் வந்து பேசாதன்ட்டா.
இங்க அப்படியே போகும்.
அது அப்படியே போகுமா? அட போனா போயின்னு போகுது.
<laughs>
நம்மளால உழைப்பு, ரெண்டு வருஷம் உழைப்பு.
அப்பா கடவுள் என்னும் முதலாளி கண்டெடுத்த தொழிலாளி விவசாயி. என்னடா இது, இதுல ஒண்ணுமே காணும். இன்னும் எடுக்காது.
சிரிக்குதே.
ஹாய் நண்பர்களே, இங்கே பாருங்கள். இது இப்படி, இது இப்படி, இது இப்படி.
என்னத்த பார்க்கறது? ஆ
நீ கம்மு.
கேள்வி எல்லாம் கேட்காத முடிச்சுக்கோங்க.
ஆ ஆய் நண்பர்களே, அதெல்லாம் நல்லா பாருங்க, நல்லா பாருங்க.
நண்பர்களே இங்கே பாருங்க,
கவர்கள்.
ஆமாம், அங்கே பாருங்க. அது
இது இப்படி
அந்த பொட்டியை ஒரு பக்கம் முடி இந்த இது சர்டிஃபிகேட்டு
பாருங்க நண்பர்களே, சில்வர் பட்டன் வந்திருக்கு.
பட்டன் வந்துருச்சு. கீழே என்ன வந்து போச்சு, அது போட்டு துடைக்கிறதுக்கு.
பாருங்க, Village Boy Raj ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபருக்கு வந்திருக்கு
Silver play button.
ஆமாம்,
பாருங்க. அப்படி காட்டு எல்லாரும், சாமியெல்லாம் காட்டு.
சப்ஸ்கிரைபர் not reachable, ரொம்ப பிஸி மச்சி, நான் ரொம்ப பிஸி மச்சி.
ஐயோ, அந்த பாட்டுலாம் போட்டா அவ்வளோதான்.
அவ்வளோதான், ஃபோட்டோ எடுத்துக்கலாம் குரூப்பில் கட் பண்ணிக்கூட.
ஆ.
ஆக மொத்தம் ஏன் முடிஞ்சு.